நம்ம எப்படி உங்கள் அம்மா, எப்படி வந்து உங்கள் அப்பா, அதே மாதிரி உங்கள் தாத்தா, அதே மாதிரி தான் உங்கள் கணவர் வழியில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி, அவங்க தான் நம்ம. அதை தான் நம்ம பாதி பேர் வந்து புரிஞ்சுக்கணும். அதாவது இறைவனை நம்பாதவர்கள் கூட அது தப்பே கிடையாது. இந்து தர்மத்தில் அதுதான் உயர்வான தர்மம், சரிங்களா? அப்படிங்கும் போது இங்கே வந்து நம்புறவங்களுக்கும் உண்டு, நம்பலைன்னு சொன்னாலும் அவங்களுக்கு அந்த உரிமை உண்டு. அந்த மாதிரி அவங்களே கூட வந்து பார்த்திங்கன்னா பித்ருக்களுக்கு வந்து பாருங்கள் பெரிய லெவலில் பண்ணுவாங்க. ஏன் பித்ருக்களுக்கு செய்யணும் அப்படிங்க பொதுவான கேள்வி கேட்டனால சொல்கிறேன். ஏன்னா எந்த ஒரு இப்போ நீங்களே இருக்கீங்கம்மா, நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தை கெட்டு போகணும்னு நினைப்போமா? நினைக்க மாட்டோம். இப்போ என் குழந்தை கெட்டு போகணும்னு நான் நினைப்பேன்? நான் நினைக்க மாட்டேன், சரிங்களா? அதே மாதிரி தான் அவங்க என்ன அலைகள் வந்து ஏன் நம்ம அந்த திதிகள் வரக்கூடிய நாள்களில், அமாவாசை காலங்களில், இந்த விஷயங்கள்லாம் ஏன் அந்த திதி கொடுக்குறோம்னாமா, இந்த உடம்பை வந்து அழிச்சிடலாம், எரிச்சிடலாம், புதைச்சிடலாமே ஒழிஞ்சு ஆன்மாவை எரிக்கவோ புதைக்கவோ முடியாது. அப்படிங்கும் போது நம்ம கொடுக்கக்கூடிய திதி அடுத்த ஜென்மத்தில் அவங்க ஒரு பறவையாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஒரு சின்ன குழந்தையாக இருக்கலாம், இல்லை அந்த வயதிற்கு தகுந்த மாதிரி ஒரு இதாக இருக்கலாம். அப்போ அந்த திதிகள் கொடுக்கும்போது அந்த சோலுக்கு, சோலுக்குன்னா அந்த ஆன்மாவுக்கு போய் சேர்றது தாம்மா இதில் இருக்கக்கூடிய உயர்வான இந்து தர்மத்தில் இருக்கக்கூடியது. தயவு செஞ்சு அவங்கள பரனில் போடாதீங்க. அதை வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சு மனசார விளக்கேற்றி கும்பிடுங்கம்மா, நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஒருவேளை அந்த பித்ரு தோஷம் இருந்ததுன்னா அதுக்கு முறையான பூஜைகள் வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்தையும் பார்த்துட்டு உங்கள் கணவரோட ஜாதகத்தையும் பார்த்துட்டு பண்ணுங்கள். எப்பயுமே உங்களெல்லாம் எல்லாரையும் கை கூப்பி கேட்குறது என்னென்னா, பெரியவர்களை மதிப்போம், மூதாதையர்களை மதிக்கணும், அவங்களுக்குள்ள திதிகளை கொடுக்கணும். அவங்கள வணங்க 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 தான் அவரவர் ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு டெபாசிட் இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதனால் அவங்கள யாருமே வெறுக்காதீங்க. அதுதான் நமக்கு வெற்றிக்கான பாதைங்கிறத பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றி.